Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது Ninaithale Inikkum. இந்த சேனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் நம்ம பார்த்து ரசித்த படங்களை ரிவ்யூ பண்ணுறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் எம்ஜிஆர் நடித்த ஒரு ஜேம்ஸ் பாண்ட் பட ஸ்டைலில் வந்த ஒரு அருமையான படம். படம் வந்து ஏறக்குறைய ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு. இது கலர் படம் தான். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, நம்பியார், அசோகன், நாகேஷ், புஷ்பமாலா நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த படத்துடைய ஆரம்பத்தில் டெல்லியில் உள்ள அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய தலைமை அலுவலகம் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. நம்ம நூற்றி பதினஞ்சு என்ன ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பரபரப்பாக இருக்கிறாங்க. அந்த நூற்றி பதினஞ்சு தான் நம்ம எம்ஜிஆர் ரகசிய போலீஸ். அவர் வந்து வெளிநாட்டுக்கு உளவு பார்க்கறதுக்காக போயிருக்கிறாரு. அவர் அங்கேருந்து தப்பிச்சு வராரு. அந்த டீம் அவரை துரத்துறாங்க. இப்படி தான் அந்த முதல் காட்சியை காட்டியிருப்பாங்க. அப்புறமா அவர் அங்கே ஒரு பெரிய ஏரியில் விழுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அப்படி முங்கிய நீச்சலில் அப்படி இங்கே இந்திய எல்லை பகுதிக்கு வர்றதா அந்த காட்சியை காட்டியிருப்பாங்க. உடனே இவங்க ஃபோனில் பேசிக்குவாங்க, ஆ நூற்றி பதினஞ்சு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா எம்ஜிஆருடைய என்ட்ரி, கோட்டு சூட்டு கண்ணாடியெல்லாம் போட்டு ஆள் மிரட்டலாக இருப்பார். ஸோ அவர் வந்து ஆஃபீஸில் ரிப்போர்ட் பண்ணுறாரு. அவருக்கு அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்ன தகவல் படி இங்கே தமிழ்நாட்டில் இந்த திருநகர் அப்படிங்கிற பகுதியில் வந்து தேசத்துக்கு துரோகம் செய்யக்கூடிய அந்த கும்பல் இருக்கிறாங்க. அவங்களுடைய செயல்களை நீங்கள் கண்டுபிடிச்சி நம்ம ரிப்போர்ட் பண்ணணும், அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிறத அவருக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்டு. குடும்பத்துக்கே இவர் யாருன்னு தெரியக்கூடாது. ஸோ இதை செய்கிறதுக்காக அவர் அங்கேருந்து கிளம்பி வராரு. அப்புறம் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குறாரு. அங்கே ஒரு சண்டை காட்சி, அது முடியுது. ஜெயலலிதாவுடைய என்ட்ரி, அவங்க வராங்க. அவங்க வந்து இவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னோட அப்பா ஒரு நடனக்காரியோட தொடர்பில் இருக்கிறாரு, நீங்கள் அந்த நடனக்காரியை காதலிக்கணும், அதை பார்த்து எங்கள் அப்பா இதை விட்டு வேலைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன உண்மையிலே காதலிச்சிட்டா என்ன செய்ய அப்படிங்கிறாரு. அப்படி காதலிச்சா நான் வந்து உன்னை விட பெரிய நடிகன்னு சொல்லிட்டு நீங்கள் வரணும் அப்படி. அவங்க வீட்லேயே இவர் தங்கி இருந்து ஸோ அந்த வேலையை செய்ய போகிறாரு. அப்புறமா பார்த்தா உண்மையிலேயே அவங்க அப்பாக்கான அசைன்மெண்ட் அது கிடையாது. அவங்களுடைய அண்ணன் தான் இந்த கதையின் வில்லன் அசோகன். அவர் வந்து இந்த தேச துரோக கும்பலில் அவர் ஒருத்தர். ஸோ அதையும் கண்டுபிடிக்கிறது தான் இவரோட வேலையாக இருக்கும். அவர் அந்த வெந்நீர் ஆடை நிர்மலா, இவங்க இவங்க மட்டும் இல்லாமல் அந்த உள்ளூரில் உள்ள போலீஸ் அதிகாரி நம்பியார். ஸோ அவர் இவங்கெல்லாம் ஒரு கும்பலாக இருந்து இந்த தேசத்துக்கு துரோகமான வேலைகளை செய்கிறாங்க. அந்த நம்பியாருக்கு ஒரு சின்ன ஸ்டோரி உண்டு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே இன்னொரு நம்பியார் உண்டு. அவர் வந்து எம்ஜிஆருடைய தங்கையின் காதலர், கல்யாணமும் முடிச்சிருப்பார். அவரை இந்த கும்பல் சிறைப்பிடிச்சு வச்சுட்டு இவங்க கும்பலில் உள்ள ஒரு நம்பியார், நம்பியார் டூயல் ரோலு. ஸோ அவரை இங்கே குமாருங்கிற போலீஸாக நடிக்க வச்சுருப்பாங்க. இது மட்டும் இல்லை, இந்த கும்பலுக்கு இன்னும் ஒரு பெரிய தலைவன்லாம் உண்டு. ஸோ எல்லாரையும் கிளைமேக்ஸில் பிடிக்கிறாரு. தன்னோட தங்கச்சியை அவருடைய காதலனோட சேர்த்து வைக்கிறாரு. இவரும் ஜெயலலிதாவும் திருமணத்தை நோக்கி பயணம் செய்கிறாங்க. இப்படி அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. படம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரையிலும் செம ஸ்பீடாக போகும்.
எம்ஜிஆர் படம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். காட்சி அமைப்புகள்லாம் ரொம்ப ஜாலியாகவே இருக்கும். பிஆர் பந்துலுடைய டைரக்ஷன் இது. நாகேஷுடைய காமெடி போர்ஷன் ஒன்று உண்டு, அது ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். அது போக ஒரு ஆறு ஏழு பாட்டு உண்டு, அட்டகாசமாக இருக்கும். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பால் தமிழ் பால் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அப்புறம் என்ன பொருத்தம் நமக்குள் என்ன பொருத்தம், அந்த பாட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காதலியை நீங்கள் பார்க்க போகக்கூடாது அப்படின்னு ஜெயலலிதா சொல்லுவாங்க, இவர் நான் போவேன் அப்படிம்பாரு. ஸோ அந்த பாட்டுக்கு இடையிலே அந்த டயலாக் போர்ஷன்லாம் வரும், அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெண்ணிறாடை நிர்மலா அந்த தேச துரோக கும்பல், அதில் ஒருத்தங்களாக வருவாங்க. வழக்கமான படங்களில் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு கதாநாயகி இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து எம்ஜிஆரை நேசிப்பாங்க. அப்புறமா அதுக்காக என்ன பண்ணுவார் இந்த டைரக்டர் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு கனவுல பாடுற மாதிரி ஒரு டூயட் வச்சிருவாப்புல. அந்த டூயட் முடிஞ்ச அடுத்த காட்சியிலே இவர் தங்கச்சின்னு சொல்லவும் அவங்க அண்ணன்னு சொல்லவும் அப்படிலாம் நம்ம நிறைய படங்களை பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. வெண்ணிறாடை நிர்மலாவோட நல்லா கொஞ்சம் நெருக்கமாகவே சில காட்சிகள் எம்ஜிஆர் நடிச்சிருப்பார். இதில் அசோகன் நம்பியார் ரெண்டு பேருமே வில்லத்தனம் நல்லா பண்ணியிருப்பாங்க. நம்பியார் போலீஸாக வர்றாரு, அசோகன் வந்து இந்த கும்பலில் ஒருத்தராக வருவார். ஸோ உதட்டை சுழிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி ஒரு மேனரிசம் பண்ணியிருப்பார். பார்க்கும்போது ரொம்பவே காமெடியாக இருந்தது. இந்த படத்தில் எம்ஜிஆர் ஒரு ரகசிய உளவாளி அப்படிங்கிறது இவங்க ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனாலும் கதை தொடர்ச்சி அப்படி போய்கிட்டே இருக்கும். இதில் எம்ஜிஆர் இந்த பங்களாவுக்கு ரொம்ப ஈஸியாக அடிக்கடி வருவார். வந்து இவங்க பேசுகிறது இந்த டேப்லாம் ஒட்டு கேட்பார், அப்புறமா ஃபோட்டோ எடுப்பார், இப்படி நிறைய விஷயம் பண்ணுவார். ஆனால் இந்த கும்பல் உள்ளேயே ஒரு பத்து பேர் டிஷர்ட் போட்டு சுற்றிட்டு இருப்பான். ஆனால் ஒருத்தனும் இவரை கண்டுக்கவே மாட்டான், இவரை கண்டுபிடிக்கவே மாட்டான். அந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பாக இருக்கும். ஸ்டண்ட் காட்சி எல்லாமே வெளுத்து வாங்கியிருப்பார் எம்ஜிஆர். ஆரம்பத்தில் ஒரு ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு வரும், ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே போல் இந்த பங்களாக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டை காட்சிகளுமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. மொத்தத்தில் இந்த படம் வந்து ரொம்பவே ஜாலியாக இருந்தது, நல்லா இருந்தது. சின்ன வயசில் தேட்டரில் ஒரு முறை பார்த்தது, அப்போ இப்போது யூடியூப்பில் நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ நிறம் மாறாத பூக்கள். அதை தொடர்ந்து சரத்குமார் நடித்த ஒரு அட்டகாசமான படம் சூரியன். அது ரொம்பவே மறக்க முடியாத ஒரு படம். அடுத்த வீடியோவாக அதையும் பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்கிட்ட அந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
Ninaithale Inikkum.